தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களுக்கு தந்த வேத வசனம் ஏசாயா அறுபத்தி ஒண்ணு ஏழாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உங்க வெட்கத்துக்கு பதிலாக இரண்டாம் தனியாக பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்க பாகத்தின் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்க தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். உங்க வெட்கத்துக்கு பதிலாக இரண்டாம் தனியாக பலன் வரும். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்க எந்த இடத்துல எதற்காக நீங்க வெக்கப்பட்டீங்களோ ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாத, நீ வெக்கப்பட்டு போனியா, உன்னை வெக்கப்படுத்தினார்களா, அதே இடத்துல உனக்கு இரண்டாம் தனியாக பலன் வரத்தக்கதாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அருமையானவர்களை, ஏசப்பா உங்களோட இருக்காரு, உங்களை உயர்த்த போறாரு. நீங்க எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ, சில வேளை வேலையை தேடி போயிருப்பீங்க, வேலை கேட்டிருப்ப இருப்பீங்க, அல்லது ஒரு படிப்பு விஷயமாக போயிருப்பீங்க, அல்லது யார்கிட்டாவது ஒரு ஏதாவது ஒரு தேவைப்பட்டதை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா உங்களை வெக்கப்படுத்தி இருப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்துல உங்களை செய்யாதபடி உங்களை வெக்கமாக நீங்க வெக்கப்பட்டு போற அளவுல உங்களை பேசியிருப்பாங்க, உங்களை உங்க மனசை நோக்கப்படுத்தி இருப்பாங்க, உங்களை கண்ணீர் வடிக்க வச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாத, அதே அவர்களுக்கு முன்பாக உன்னுடைய வெக்கத்துக்கு ஏற்ற இரண்டாம் துணையாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அருமையானவர்களே, நீங்க வெக்கப்பட்டு போனதுனால நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த இடத்துல எனக்கு இந்த காரியம் வாய்க்காம வாய்க்காம போனதுனால நீங்களே எனக்கு நல்லது செய்ய போறீங்க ஆண்டவரே, வாய்க்காம போனதுனால உமக்கு நன்றி அப்பா. ஏசாப்பா, நீங்க எனக்கு நன்மை செய்வீங்க, எனக்கு இரண்டாம் தனியாக நீங்க எங்களை ஆசீர்வதிப்பேன். சில வேளை நீங்க இந்த நாள்ல ஒரு பத்தாயிரத்துக்காக நீங்க ஒரு வேலையை எதிர்பார்த்திருப்பீங்க, அந்த வேலை உங்களுக்கு வாய்க்காம போயிருக்கும். நீங்க ஒரு வே எந்த வேலையை எதிர்பார்த்தீங்களோ அதை காட்டிலும் டபுளாக உங்களுக்கு சம்பளம் கிடைக்கிற போல ஆண்டவர் நல்ல ஒரு வேலையை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. நல்ல ஒரு நீங்க படிப்பு, நீங்க எதிர்பார்த்த படிப்பை காட்டிலும் ஏசப்பா நல்லா படிப்பை தரப்போறாரு உங்களுக்கு. நீங்க எதிர்பார்த்த அந்த வருவாயை காட்டிலும் அதிகமான வருவாயை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ, நீங்க எது என்ன எதிர்பார்த்து நீங்க வெக்கப்பட்டு போனீங்களோ, உங்க குடும்பத்தினர்கள் மத்தியில கூட நீங்க வெக்கப்பட்டு போயிருக்கலாம். சொத்து சுகத்து விஷயம் விஷயமாக நீங்க வெக்கப்பட்டு போயிருக்கலாம். நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க வெக்கப்பட்டு நீங்க ஆண்டவோட பிள்ளைகளா இருந்து உங்களை யாரெல்லாம் வெக்கப்படுத்தினாங்களோ அவர்கள் முன்பாக ஆண்டவர் உங்களை தலை நிமிரத்தக்கதாக உங்களுக்கு இரண்டும் தனியாக கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போறாரு, உங்களை உயர்த்த போறாரு. அது மட்டும் இல்ல, கீழே சொல்லப்பட்டிருக்குது, ஆஹ் தங்க தேசத்தை இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நீங்க எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகத்தக்கதா, நீங்க மகிழ்ச்சி அடையத்தக்கதாக ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். அந்த வேத வசனத்தை கேட்ட அந்த பிள்ளையில ஒவ்வொருத்தரையும் நீங்க தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம். எந்த இடத்துல எல்லாம் இந்த பிள்ளையில ஆண்டவரை வெக்கப்பட்டு போனார்களோ, எதை எதிர்பார்த்து வெக்கப்பட்டு போனார்களோ ஏசாப்பா உம்மை ஸ்தோத்திரம். யார்கிட்ட எந்த விஷயத்தை கேட்டு போய் ஆண்டவரை வெக்கப்பட்டு போய் திரும்பி வந்தார்களோ ஏசாப்பா அவர்களை முன்பாகவே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைங்களை ஆண்டவரை யாரெல்லாம் ஆண்டவரை வெக்கப்படுத்தினார்களோ அவர்களை முன்பாக உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க அப்பா இரண்டந்தனையாக கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அவர்கள் நித்திய மகிழ்ச்சி உண்டாகட்டும் ஆண்டவரே. அவர்கள் மகிழ்ச்சியாம துதிக்கத்தக்கதாக ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. அவர்கள் எதிர்பார்த்த ஆண்டவரே ஆசீர்வாதத்தை காட்டிலும் ஆண்டவரே இரண்டந்தனையா நீர் கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம். நன்றி ஏசாப்பா. இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக பெரியவர்களுக்காக தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக தோத்திரம் ஏசாப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க இயேசுவே உம்மை தோத்திரம் அப்பா. விவசாயிகளுக்காக தோத்திரம், மீனவர்களுக்காக தோத்திரம் அப்பா, கடை வியாபாரிகளுக்காக தோத்திரம், இவர்கள் குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம் தோத்திரம். நன்றி அப்பா. ஆண்டவரே இவர்கள் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க ஆண்டவரே ஏசாப்பா. உம்மை தோத்திரம். நஷ்டங்கள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசாப்பா. அப்பா வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்லா சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. வெக்கப்பட்டு போகாதபடி நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்மை தோத்திரம். நன்றி ஏசப்பா. இயேசுவே உம்மை தோத்திரம். நன்றி நன்றி அப்பா. யார் யார் என்னென்ன எதிர்பார்த்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த நாள்ல ஆண்டவரே அப்பா மகிழ்ச்சியாக உம்மை துதிக்க வைங்க ஆண்டவர். கிரியை செய்ய தகப்பனே உம்மை தோத்திரம். ஊழியம் செய்யற உம்முடைய ஊழியக்கார பிள்ளைகளுக்காக தோத்திரம், பரிசுத்தவங்களுக்காக தோத்திரம் ஆண்டவரே. தேவ பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்காக உம்மை தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பயன்படுத்துங்க, வெக்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.